வணக்கம். இன்று நம்மிடையே அரும்பாவூர் தாஹிர் பாஷா அவர்கள் இணைந்துள்ளார்கள். சமூக நீதி படைப்பாளர் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் முன்னாள் மாவட்ட செயலாளர், இலக்கிய சாரல் அமைப்பின் தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்து வரும் அரும்பாவூர் தாஹிர் பாஷா அவர்களுக்கு முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தாஹிர் பாஷா, எப்படி இருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையருளால் சிறப்பாக இருக்கும்.
சந்தோஷம். முதல்ல உங்களை பற்றி, அதாவது உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய படிப்பு, அதை பற்றி உள்ள விவரங்களை சொல்லுங்கள்.
நான் வந்து பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் அப்படின்ற ஊர்ல பிறந்தவன். என்னுடைய அம்மா வந்து ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். என்னுடைய தந்தையார் வந்து பேருந்து ஓட்டுநர். என்னுடைய துணையார் வந்து ஒரு அரசு பள்ளியில முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்காங்க. தமிழில இஸ்லாமிய சிறுகதை குறித்து முனைவர் பட்டம் பெற்ற பெரம்பலூர் மாவட்டத்தின் முதல் பெண்மணி அவங்க. ஆஹ் இதுதான் குடும்ப பெண்மணி.
இப்போ எப்படி உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுடைய படிப்பு அந்த ஒரு அந்த விவரங்கள் சொல்லுங்கள்.
ஆஹ் என்ன நான் வந்து எம்ஏ ஹிஸ்டரி படிச்சிருக்கேன். நான் ஒரு ஓவிய ஆசிரியராக இன்னைக்கு அரசு பள்ளியில பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரிஞ்சுட்டு இருக்கிறேன். ஆஹ் இதுதான் என்னுடைய படிப்பு பணி.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த இலக்கிய ஆர்வம் இது வந்து எப்படி வந்துச்சு, அதை பற்றி உள்ள விவரங்கள் சொல்லுங்கள்.
அதாவது எங்க அரும்பாவூர்ல அரும்பாவூர் தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பினுடைய பொறுப்பாளராக மருத்துவர் கோபால் அப்படின்றவர் இருந்தார். அவர் வந்து எங்க ஃபேமிலி டாக்டர். அவருக்கு நாங்க மருத்துவம் பார்க்க போகும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் குழந்தைங்கள்ட்ட வந்து திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. ஒரு ஐந்து திருக்குறள்கள் சரியா சொன்னோம்னா அவர் வந்து உடனடியாக ஒரு சாக்லேட் கொடுத்து ஊக்குவிப்பார். அப்படி நாங்க போயிட்டு இருந்த போது எங்க தாயார்ட்ட அவர் சொன்னார், ஆஹ் பௌர்ணமி நிலவு கூட்டம்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நாங்க வந்து தமிழ் சங்கத்தின் சார்பில் இலக்கிய கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம், உங்க பையனை நீங்க அந்த கூட்டத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அடிப்படையில முதல் முதல்ல வந்து நான் வந்து இலக்கிய கூட்டத்துக்கு பங்கெடுத்தேன். அங்கிருந்தான் என்னுடைய இலக்கிய ஆர்வமே தொடங்குச்சு. ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற எனக்கு வந்து முதல் முதல்ல பேசுறதுக்கான வாய்ப்புகளையும் ஆஹ் மிக இயல்பாக அந்த தமிழ் சங்கம் கட்டமைச்சது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அப்புறம் நூலகத்தை அமைத்து விடுறது, மற்ற விஷயங்கள்லாம் அப்படி படிப்படியாக தொடங்குச்சு. ஆஹ் அப்புறம் திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் மிக சரியாக இரண்டாயிரம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் திருச்சி காஜாமியான் பள்ளிக்கூடத்துல முஸ்லிம் நியூஸ் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய துபாயிலிருந்து இயங்கக்கூடிய Muduvai Hidayath, கமால் பாஷா உள்ளிட்ட பல தோழர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்ச அந்த பத்திரிகையாளர் பயிற்சி முகாம் நடந்தது. அந்த இரண்டு நாள் பத்திரிகையாளர் பயிற்சி முகாம்ல ஆஹ் கவிக்கோ, பேராசிரியர் சேம முகமது அலி, ஆஹ் பேராசிரியர் காதர் மைதீன் ஆஹ் உள்ளிட்ட நபர்கள் எல்லாம் அந்த எழுத்தரசு ஏ எம் ஹனீப் அவர் உயிரோட இல்லை, அந்த நபர்கள் எல்லாம் வந்து ஆளுநர்கள் எல்லாம் அங்க வந்து வகுப்பு எடுத்தாங்க. அப்போ இதழியல் துறையில எப்படி பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அந்த பயிற்சி முகாம் எங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. சற்றேறக்குறைய ஒரு இருபத்தி ரெண்டு நபர்கள் முப்பது நபர்கள் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்தோம், ஆஹ் பயிற்சி முகாமில் பங்கெடுத்தோம். ஆனா இன்னைக்கு வந்து ஐந்துல இருந்து ஆறு நபர்கள் வந்து தொடர்ந்து இலக்கிய பணிகளையும் இதழியல் பணிகளையும் இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க சொன்னா அன்னைக்கு தொடக்க புள்ளியா இருந்தது அந்த பயிற்சி முகாம் தான். அதற்கு முதல்ல உங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல
சந்தோஷம், சந்தோஷம். இப்போ இந்த இலக்கிய ஆர்வம் இது மூலமாக வந்து நீங்கள் எத்தனை நூல்கள் எழுதியிருக்கீங்க? அதுக்கான எதுவும் பரிசுகள், விருதுகள் கிடைச்சிருக்கா? அதை பற்றி உள்ள விவரங்கள் சொல்லுங்க.
அதாவது தொடர்ச்சியா வந்து முஸ்லிம் முரசு, ஆஹ் இனிய திசைகள், சமரசம் போன்ற இதுல எல்லாம் சிறுகதைகள் எழுதி கொண்டுதான் இருந்தேன். இப்ப மக்கள் உரிமையில ரம்ஜான் மலர், தினமணி ரம்ஜான் மலர், இதெல்லாம் என்னுடைய சிறுகதைகள் இடம்பெற்றிருக்கு. அதை நூலாக்கம் செய்யணும் அப்படின்னு நீண்ட காலம் வச்சிருந்தாலும் ஆஹ் இப்ப சமீபத்துல வந்து பூக்களுக்கு ஒரு சாயல் அப்படின்ற கவிதை புத்தகமும் பிரியாணி கடை அப்படின்ற சிறுகதை புத்தகமும் எழுதினேன். அதுல வந்து பிரியாணி கடை என்ற சிறுகதை புத்தகம் வந்து வெகுஜன மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. பல இடங்கள்ல விருது பெறுவதற்கான வாய்ப்புகளும் அது அமைந்தது. அந்த பிரியாணி கடையில இடம்பெற்றிருக்கிற ரெண்டு மூணு சிறுகதைகள் மாநில அளவிலான சிறுகதை போட்டிகளில் பங்கெடுத்து முதல் பரிசை பெற்ற சிறுகதைகள் அந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில அந்த ரெண்டு புத்தகமும் மக்கள் மயப்பட்டிருப்பதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்போ வந்து மறுபடியும் இன்னொரு கவிதை தொகுப்பும் ஆஹ் ஒரு நம்ம தஞ்சை தாவூத் ஷா அவருடைய வாழ்க்கை வரலாறையும் எழுதி கொண்டிருக்கிறேன். விரைவில் அது புத்தகமாக.
சந்தோஷம். இப்போ வந்து இலக்கிய ஆர்வம் இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்குது? அதை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்?
ஆஹ் இலக்கிய ஆர்வம் அப்படிங்கிறது வந்து பொதுவா இப்ப இளைஞர்கள் மத்தியில குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இலக்கிய ஆர்வம்ங்கிறது வந்து வாசிப்பின் அடிப்படையில் இருப்பது. ஆஹ் இன்றைய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புத்தக வாசிப்பை தவிர வேறு என்றும் பெருசாக நகர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆஹ் புத்தக வாசிப்பு நோக்கி நகரக்கூடியவர்கள் வந்து மிக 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 குறைவாக இருக்காங்க. ஆனால் அந்த குறைவானவர்களும் செறிவானவர்களாக இருப்பாங்கிறது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு காலம் இருந்தது, ஒரு புத்தகம் போடுவது என்பது மிக மிகப்பெரிய சுமை அப்படின்ற நிலை இருந்தது. இன்றைக்கு அந்த நிலை மாறி வந்து அதிகமான புத்தகம் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புத்தகம் மக்கள் மயப்படுவதற்காக மாவட்டம் தோறும் அரசின் சார்பில புத்தக கண்காட்சி நடப்பதனால புத்தக விற்பனை ஒரு பக்கம் கணிசமாக போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இளைஞர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வந்து அவர்களுடைய கவனம் முழுக்க ஊடகத்துறையில் இருக்கிறது. காட்சி ஊடகத்திற்கு அவர்கள் காட்டுகிற ஆர்வத்தை அச்சு ஊடகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசிப்பதுல மிகப்பெரிய பின்னடைவு தான் இருக்கிறது, யதார்த்தமா ஒத்துக்கொள்ளணும். அதை மாற்றுவதற்கு பள்ளி க பள்ளி கல்வியிலிருந்தே அதை வந்து நூலகங்கள் மற்ற விஷயங்களுக்கான தொடர்புகளை அதிகப்படுத்தினாங்கன்னா கட்டாயம் அதுக்கான பலன் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் வந்து திருச்சியில் வந்து இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் சார்பாக உலக ஒன்பதாவது இலக்கிய மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் நீங்கள் குடும்பத்தோடு கலந்துக்கிட்டதாக கேள்விப்பட்டோம். இப்போ அதனுடைய மாநாட்டில் அதை பற்றி உள்ள பங்களிப்பு, அது எப்படி நடந்துச்சு, அதனுடைய உங்களுடைய பங்களிப்பு என்ன, அதனுடைய விவரங்களை சொல்லுங்கள்.
ஆஹ் இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் மாநாடு வந்து ஒரு கவிக்கோ அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகு நடத்துறதுன்னு சொல்லி அந்த செயற்குழுவுல முடிவெடுத்தாங்க. தொடக்கத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தொய்வாக தொடங்கினாலும் அதற்கு பின்னால் சமுதாய புறவுடைய பங்களிப்பு அளப்பரியதாக இருந்ததுனால ஒரு முழு வீச்சோட இந்த மாநாடு நடந்தது. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஆஹ் துபாய், இன்னும் ஆஸ்திரேலியா போன்ற பகுதியிலிருந்து கூட பரவலாக இந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆஹ் இந்த மாநாடு வழக்கம் போலவே வந்து ஆய்வு கோவைகள் வந்து மிக தரமான கட்டுரைகளோட வெளியிடப்பட்டு பல நூல்களும் இங்கே வெளியீடு செய்யப்பட்டது. அந்த ஆய்வு கோவைகள் நடக்கிற ஆய்வரங்கங்கள் வந்து சற்றேறக்குறைய எல்லா ஆய்வரங்கங்களும் மிக சிறப்பாக நடந்தது, மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆஹ் அதே நேரத்தில் வந்து ஒரு பிளஸும் இருக்கிற அளவுக்கு மைனஸும் இருந்தது. அது என்னன்னா, புதிய படைப்பாளர்கள் அப்படின்ற அளவுல வந்து இளம் படைப்பாளிகள் அந்த இதுல பங்களிப்பு செய்யாதது ஒரு சறுக்கல் தான். ஏன்னா வந்து இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துறவர்கள் சற்றேறக்குறைய ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயதுகளை கடந்தவர்களாகத்தான் அதுல இருந்தாங்க. ஆஹ் இளம் படைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து மிக அபூர்வமாக ஒருவர் இருவர் தான் இருந்தாங்க. அது இன்னும் வந்து அதை புனரமைப்பு செய்ய வேண்டிய கடமை நம் எல்லோருக்குமே இருக்கிறது.
நிச்சயமா. அடுத்து வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ஓவிய ஆசிரியராக இருக்கீங்க. இப்போ இது வந்து நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு அந்த இதில் எப்படி ஓவியம் அப்படிங்கிற இதில் அப்படி ஆர்வம் வந்தது?
அதாவது நான் படிக்கும் போதே எனக்கு ஓவியாசிரியர் இருந்தவர் அருணாச்சலம் அப்படின்ற ஒரு ஓவியாசிரியர். அவர் வந்து நான் ஓவியம் நல்லா வரைகிறத பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து free hand outline model drawing சொல்லி ஒரு எக்ஸாம் இருக்கு, அந்த எக்ஸாமை நீ அட்டன் பண்ற தம்பி, நீ நான் கட்டாயம் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஊக்கம் அளித்தவர் அவர் தான். அந்த அது வந்து பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போதே எழுதப்பட்ட தேர்வு அது. அந்த தேர்வு அப்படி ஒரு தேர்வு இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. அவர் தான் அவர்களை ஊக்கப்படுத்தி இந்த இந்த தேர்வை நீங்க எழுதுங்கன்னு சொன்னதுனால அதை எழுதி அந்த free hand outline model drawing pass பண்ணது. அந்த free hand outline model drawing pass பண்ணதுக்கு அப்புறம் தான் அரசாங்கம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு டிடிசி என்று சொல்லக்கூடிய ஆஹ் ஓவிய ஆசிரியர் பயிற்சியை நடத்துவாங்க. அதை பாஸ் பண்ணாதான் ஓவிய ஆசிரியராக மாற முடியும். எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை வந்து வழிகாட்டியது அருணாச்சலம் அப்படின்ற ஓவிய ஆசிரியர். அது அது இப்போ அரசு பணிகள்ல வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஓவிய ஆசிரியர் பணியிடங்கள் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது.
ஆஹ் அந்த வகையில வந்து இறையர்களால எனக்கு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு இருந்த காரணத்தால எனக்கு பணிகள் செய்யும் ஆஹ் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கதான் ஆகணும். ஆஹ் நன்றி உணர்வோடு அருணாச்சலம் ஐயாவை நான் நினைச்சு பண்றேன். அவர் இல்லைன்னா நான் ஓவியத்தை தான் ஆகிருக்க முடியும்.
ஆ. அடுத்ததா இப்போ வந்து நீங்கள் ஓவியம் மற்ற இலக்கியம் இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அரசியல் தளங்களில் உங்களுடைய பங்களிப்பு என்ன, உங்களுடைய பயணம், அதை பற்றி உள்ள விவரங்களை சொல்லுங்கள்.
ஆஹ் அதாவது அரசியல் பயணங்கள் வந்து அரசு பணிக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அரசியல் பணிகளை வந்து வெகுவாக குறைச்சி கொண்டேன். ஆனா வந்து இலக்கிய பணிகள்ல வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். இன்னைக்கு வந்து ஆஹ் சமூக நீதி படைப்பாளர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை கண்டுபிடிச்சு இன்னைக்கு மாநிலம் முழுக்க பரவலாக அதில் நிர்வாகிகளை போட்டு ஆஹ் படைப்பிலக்கிய பயிலரங்கம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நபர்களை வச்சு பெரம்பலூர்ல வந்து ஒரு படைப்பிலக்கிய பயிலரங்கம் நடத்தணும். அது ஓரளவு நல்லா பயனுள்ளதாக இருந்தது. ஆஹ் இந்த விஷயத்துல ஒண்ணு மருந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த முஸ்லீம் நியூஸ் ஏஜென்சி நடத்தின பயிலரங்கத்துல வந்து ஆஹ் வெறும் இதழியல் பயிற்சி மட்டும் கொடுக்கல. அதுல வந்து படைப்பு பயிற்சிகளை வந்து நீங்க கதை எழுதணும், சிறுகதை எழுதணும், நாவல் எழுதணும், கவிதை எழுதணும் அப்படின்றதெல்லாம் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து சொன்னார். இன்னைக்கு வந்து வெறும் செய்தி மட்டும் முக்கியம் இல்லை, படைப்பு இலக்கியங்கள்ல நுழையணும் ஆர்வத்தை தூண்டினது வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து அந்த அன்னைக்கு நடந்த வகுப்பு. அந்த அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு இந்த புதிதாக எழுத வரக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சி பாட்டு தேவைங்கிறதுனால பெரம்பலூர்ல வந்து ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பயிற்சி பட்டறை நடத்தணும். அதுவும் நல்ல பயனுள்ளதாக இருந்தது. அதுல பங்கெடுத்தவர்கள் கிட்டத்தட்ட இப்பவும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாம வந்து நிறைய எழுத்தாளர்களை ஒருங்கிணைக்கிற பணி வந்து நம்ம செய்து கொண்டிருக்கோம். ஏன்னா எழுத்தாளர்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு இருந்தால்தான் நாளைக்கு வந்து அவருடைய படைப்புகள் வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக்கம் செய்யப்படுது. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் பெரம்பலூர்ல எழுதி போனா நான் பெரம்பலூர் மட்டுமே எழுதி கொண்டிருந்தேன்னு சொன்னா, இந்த பெரம்பலூர் பகுதிகளை மட்டுமே என்னுடைய புத்தகம் போட்டேன்னு சொன்னா அது ஒரு சின்ன வட்டத்தில் சிக்கிக் கொள்கிற மாதிரி ஆகிடும். ஒரு படைப்பாளருடைய எழுத்து என்பது பரவலாக தமிழ்நாடு முழுக்க செல்லணும் எல்லா இடத்துலையும் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு அதுக்கான தே நபர்கள் அங்கே இருக்கணும். அந்த ஒரு பணியை தான் அன்னைக்கு நம்ம செயல்பட்டிருக்கிறோம். ஆஹ் அதே போல எனக்கு புதிய எழுத்தாளருடைய படைப்புகளை மா மா ஒரு மா ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையும் அவருடைய நூல்கள் அறிமுகம் போட்டு அவர்களை கூட்ட வச்சு பேசி அந்த நூல் குறித்து சிறப்பு செய்து ஒரு அந்த இடத்துல ஒரு ஐம்பது புத்தகம் நூறு புத்தகம் இருக்குங்கிற போது அது பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கு.
சந்தோஷம். உ- உங்களுடைய நிறைவு கருத்தா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை பதிவு செய்யலாம்.
என்னுடைய நிறைவு கருத்தா வந்து இன்றைக்கு இலக்கியம் அப்படின்ற தளத்துல வந்து இஸ்லாமிய இலக்கியம் அப்படிங்கிறது வந்து என்ன நிலையில இருக்குன்னு சொன்னா, வெறும் இறையியலை மட்டுமே பேசக்கூடிய இலக்கியமாக இருப்பது ஆஹ் ஒரு பொது தளத்தில் வெற்றி பெறாது.
ஆஹ் அதே நேரத்துல வந்து இஸ்லாமிய எழுத்தாளர்கள் ரெண்டு வகையை பிரிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. ஒண்ணு இறையியலை மட்டுமே பேசுகிற எழுத்தாளர்கள், இன்னொன்று வந்து இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உள்முரண்களை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள். இந்த போக்கு வந்து ஆபத்தான போக்கு. ஆஹ் இன்றைக்கு வந்து தலித் இலக்கியம் என்று சொன்னோம்னாக்கா, தலித் இலக்கியத்துல வந்து தலித் மக்கள் படுகிற வேதனையை பொது சமூகத்தில் எடுத்திருக்கிறதுனால இன்றைக்கு தலித் இயக்கத்தின் வீரியம் மிகப்பெரிய அளவில் இருக்கு. தலித் இதழ்கள் சொல்லியே தனியா இதழ்கள் வருது. அது இன்றைக்கு பொது நூலகங்கள் வழியாக போய் சேருது. இப்ப அந்த தலித் எழுத்தாளர்கள் இன்றைக்கு தமிழ் உலக அளவுல வந்து பேசப்படுகிற எழுத்தாளர்களா மாறி இருக்கிறாங்க. அவருடைய படைப்புகள் வந்து திரைப்படங்களாக மாறுகிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் படுகிற வேதனையை, இஸ்லாமியர்கள் படுகிற சிரமங்களை, அவர்கள் படுகிற சமூக சிக்கல்களை ஆஹ் எழுத்தாக மாற்றுவதில் வந்து ஒரு பெரிய தேக்க நிலை இருக்கிறது. அந்த விஷயத்துல வந்து எழுத்தாளர்கள் கவனம் செலுத்தினாங்கன்னா தலித் இலக்கியம் போல இஸ்லாமிய இலக்கியமும் ஒரு வெகுஜன மக்கள் போற்றுகிற ஆஹ் பாராட்டுகிற ஒரு இலக்கியமாக இருக்குங்கிறது என்னுடைய திடமான நம்பிக்கை.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய நேரத்தை இந்த நேர்காணலுக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆஹ் கட்டாயம் இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கிய Muduvai Hidayath அவர்களுக்கும், ஒரு வகையில் இவர் என்னுடைய குருநாதர். ஏன்னா இவர் அந்த முஸ்லிம் நியூஸ் ஏஜென்சியை நடத்தின அந்த பயிற்சி பயிற்றுறையை ஒருங்கிணைத்ததுல இவர் ஒரு முக்கியமான நபர். ஆஹ் அது இல்லாம அதோட விட்டுல ஒரு தலைமை பண்பு என்பது வந்து விதையை தூக்குறது மட்டும் இல்லை, அது களையை எடுத்து அறுவடை பண்ண வரைக்கும் போகணும். ஆஹ் அவர் இன்றைய வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பல கடிதங்கள் எழுதுவது, கடித இலக்கியத்தை இன்ன வரைக்கும் உயிர் போட வச்சிருக்கிறது ஹிதாயத் தான் சொல்லலாம். அந்த அளவிற்கு கடிதங்கள் எழுதுவது, அல்லது இன்னைக்கு சமூக வலைதளம் மாறினதுக்கு அப்புறம் சமூக வலைதளங்கள்ல வந்து ஆஹ் செய்திகளை அனுப்புவது, அந்த அளவுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பணிகளை இறைவன் பொருந்திக் கொள்ளட்டும். இந்த சமூக பணி என்பது மறுமைக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இறைவனை பிரார்த்திச்சு ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.